Nam Aarokiyam channel viewers அனைவருக்கும் வணக்கம். முட்டை, பன்னீர், வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன், இதுல எதுல புரோட்டீன் அதிகமாக இருக்கு? இந்த ஒரு விவாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காலமாவே இருந்துகிட்டு இருக்கு. அண்ட் வெஜிடேரியன்ஸ், நான் வெஜிடேரியன்ஸ் இவ இவர்கள் இரண்டு பேர் மத்தியிலும் பார்த்தீங்கன்னா இது ஒரு டிபேட்டாவே போயிட்டு இருக்கு, எதுல புரோட்டீன் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. முட்டை, பன்னீர் இது ரெண்டுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுல நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, ரெண்டுமே ரொம்ப சுவையான உணவும் கூட. இதை வித்தியாச வித்தியாசமா சமைச்சு நல்லா டேஸ்டா சாப்பிடலாம். சத்தும் இதுல ரொம்ப அதிகமாக இருக்கு. அதே மாதிரி முட்டையிலையும் சரி பன்னீர்லயும் சரி வைட்டமின், தாதுக்கள் இதெல்லாம் அதிகமா இருக்கு. கார்போஹைட்ரேட்ஸ், கேலரிகள் கம்மியாகவே இருக்கு. புரத சத்துக்கு இது இரண்டுமே ஒரு நல்ல ஆதாரம். புரத சத்து அளவுன்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ நூறு கிராம் பன்னீர் எடுத்துக்கிறீங்கன்னா அதுல fourteen to fifteen gram protein இருக்கிறதா சொல்றாங்க. அதே சமயம் ஒரு முட்டையில ஏழுல இருந்து ஏழு புள்ளி ஐந்து கிராம் புரோட்டீன் இருக்கிறதா சொல்றாங்க. ஒரு முட்டையுடைய அளவு பாத்தீங்கன்னா சராசரி ஒரு ஐம்பது கிராம் இருக்கும். அப்போ நூறு கிராம் முட்டையிலையும் பாத்தீங்கன்னா பதினான்கு கிராம் புரோட்டீன் தான் கிடைக்குது. கிட்டத்தட்ட இரண்டுமே சமம் தான். ஸோ புரோட்டீன் அளவுன்னு நீங்க எடுத்துக்கொள்ளும் பொழுது இல்ல இரண்டுமே வந்து கொஞ்சம் சமமாக தான் இருக்கு. ஆனா அதை தாண்டி மற்ற சத்துக்கள் எப்படி இருக்கு, இது உடல்ல வந்து யார் யாருக்கு இது வந்து ஆப்டா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல வேறுபாடுகள் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா முட்டையில vitamin A, vitamin B twelve, இரும்பு சத்து நிறைஞ்சு இருக்கு. இன்னொரு பக்கம் பன்னீர்ல பாத்தீங்கன்னா கால்சியம் சத்து அதிகமாக இருக்கு. அதே மாதிரி முட்டையில அமினோ ஆசிட்ஸ் அதிகமாக இருக்கு. அமினோ ஆசிட்ஸ் பொதுவா பாத்தீங்கன்னா இருபது வகை அப்படின்னு சொல்றாங்க. அதுல முட்டையில அமினோ ஆசிட்ஸ் வந்து அமினோ ஆசிட்ஸ்க்கான ஒரு நல்ல ஆதாரமாக இந்த முட்டை இருக்கு. இன்னொரு பக்கம் பன்னீர்ல பாத்தீங்கன்னா அது பால்ல இருந்து தயாரிக்கப்படுறதுனால அதுல அமினோ ஆசிட்ஸ் அந்த அளவு இல்லை. அதே மாதிரி முட்டை எளிதில் ஜீரணமாக கூடியது. முட்டை சாப்பிடுறவங்களுக்கு தெரியும், இது வந்து ஈஸியா டைஜஸ்ட் ஆயிடும். அதே சமயம் இதுல இருக்கிற புரத சத்து ரொம்ப ஈஸியா நம்மளுடைய உடல்ல வந்து உறிஞ்சிக்கப்படும். ஆனா பன்னீர் பாத்தீங்கன்னா டைஜஷன்ல கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஜீரணம் சம்பந்தப்பட்ட அசௌகரியங்கள் பன்னீர் சாப்பிட்றதுனால கண்டிப்பா ஏற்படும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் இருக்கலாம். அதாவது பால் மற்றும் பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது ஒரு ஒவ்வாமை ஏற்படும். இதனால வாந்தி, பேதி இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படலாம். ஸோ லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் இருக்கிறவங்க நிச்சயமா பன்னீர் எடுத்துக்கொள்ள முடியாது. அதை எடுத்துக்கிட்டாலும் அவங்களுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கும் அதை ப்ராசஸ் பண்றதுக்கு அவங்களுடைய உடலுக்கு. அப்படி இருக்கிறவங்க நிச்சயமா முட்டைக்கு ஆப்ட் பண்றதா ரொம்பவே நல்லது. இன்னொரு பக்கம் முட்டை பார்த்தீங்கன்னா எல்லாருமே எடுத்துக்கலாம். இதுல ஒவ்வாமை அப்படிங்கிறது யாருக்கும் பெருசா இருக்காது. அண்ட் இது வந்து ரொம்ப ஈஸியா இதுல இருக்கிற புரத சத்து நம்மளுடைய உடல்ல வந்து உறிஞ்சிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் பாத்தீங்கன்னா முட்டையில கொலஸ்ட்ரால் அளவு கம்மியாக இருக்குது.
முட்டையில ஹெல்தி ஃபேட் அதிகமா இருக்கு, ஆனா கொலஸ்ட்ரால் அளவு கம்மியா இருக்கு. ஆனா பன்னீர்ல கொலஸ்ட்ரால் அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கு. அதனால இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க, இருதயம் சம்பந்தப்பட்ட நோய் அறிகுறிகள், அதுக்கான ரிஸ்க் ஃபேக்டர்ல இருக்கிறவங்க, குறிப்பா கொஞ்சம் வயதானவர்கள் ஃபார்ட்டி பிளஸ் இருக்கிறவங்கலாம் வந்து பன்னீர் எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணணும். அவங்களுடைய புரோட்டீன் தேவைக்கு முட்டைக்கு ஆப்ட் பண்றதா நல்லது. இதே இளம் வயது குழந்தைகளா இருக்கிறாங்க, கொஞ்சம் யங்ஸ்டர்ஸா இருக்கிறாங்க அப்படின்னா ஆஹ் குறிப்பா ஆஹ் ரொம்ப லீனா இருப்பாங்க, அவங்களுக்கு உடம்புல வந்து பாத்தீங்கன்னா பெருசா சத்து இல்லாம ரொம்ப ஒல்லியா இருக்கிற குழந்தைகளா இருக்கலாம். அவங்களாம் வந்து நிச்சயமா பன்னீருக்கு ஆப்ட் பண்றது ரொம்பவே நல்லது. ஏன்னா அது வந்து அவங்களுக்கு வெயிட் கெயினுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உணவுல முட்டை சேர்ப்பது எப்படி, பன்னீர் சேர்ப்பது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, முட்டை சேர்ப்பது எப்படி உள்ள பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். மினிமம் நீங்க ரொம்ப எஃபர்ட்லாம் எடுக்க வேணாம், பாயில்டு எக்கே அவ்வளோ ருசியாக இருக்கும். பாயில்டு எக் எடுத்துக்கிறதே உடலுக்கு அவ்வளோ நல்லதுதான். இது இல்லாம அதை வந்து முட்டை கிரேவியா செஞ்சு சாப்பிடுறது, முட்டை ஆம்லெட்டா செஞ்சு சாப்பிடுறது, இது எல்லாமே வந்து உங்களுடைய டேஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் பொறுத்து. இது மாதிரி நீங்க எப்படி எடுத்துக்கிட்டாலுமே முட்டை உங்க உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இன்னொரு பக்கம் பன்னீர். பன்னீரை எப்படியெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னா, பாலக் பன்னீர். இந்த பாலக் பன்னீர் பார்த்தீங்கன்னா அந்த பாலக் கீரையுடைய நன்மையும் உங்களுக்கு கிடைக்குது, பன்னீருடைய நன்மையும் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ பாலக் பன்னீரா எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இன்னும் ருசியாக இருக்கணும் அப்படின்னா பன்னீர் பட்டர் மசாலா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா கலோரிஸ் அதிகம் இருந்தாலும் அதுல புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கு, மற்ற சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. ஸோ இந்த பன்னீர் பட்டர் மசாலா பார்த்தீங்கன்னா ரொம்ப ருசியான உணவும் கூட. ஸோ இந்த மாதிரியும் நீங்க பன்னீரை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சாதாரணமாக நீங்க முட்டை எப்படி பொரியல் செய்றீங்களோ அதே மாதிரி பன்னீரை கூட பொரியலாக செஞ்சு கூட நீங்க சாப்பிடலாம். இன்னும் ருசியாக சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பன்னீர் கேக்குன்னு ஒண்ணு இருக்கு. ஸோ இந்த பன்னீர் கேக் மாதிரியும் செஞ்சு நீங்க சாப்பிடலாம். இது ஒரு ஸ்வீட் மாதிரியும் இருக்கும், உங்க உடம்புக்கு புரோட்டீன் சத்தும் சேரும். இன்னும் இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட தகவல்களோட அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye from Soundarya Sivaraj.